திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் 25 ஆண்டு காலம் பணி செய்த 43 ஆசிரியர்களுக்கு விருதுகள். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மீஞ்சூர் வட்டார கிளை மகளிர் வலையமைப்பு சார்பில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள விக்னேஸ்வரி மினி ஹாலில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மீஞ்சூர் வட்டார கிளை மகளிர் வலையமைப்பு சார்பில் ஆசிரியர் தின விழா நடைபெற்றது. மீஞ்சூர் வட்டார மகளிர் வலையமைப்பு தலைவர் பிரசன்ன வதனா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வட்டார செயலாளர் விஜயலட்சுமி வரவேற்றார். குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு ஆசிரியர்களின் குழந்தைகள் பங்கேற்ற வரவேற்பு நடனம் மற்றும் சிலம்பாட்டம் முடிந்து கல்வி பணியில் 25 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிய நடுநிலைப்பள்ளி மற்றும் தொடக்க பள்ளிகளைச் சேர்ந்த 43 ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. 2023-24 கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்ற ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஓய்வு பிரிவு மாநில பொருளாளர் KR Jeganathan வழங்கி இயக்க உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் வலையமைப்பு வட்டப் பொருளாளர் ஷோபா நன்றி கூறினார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டணி மாவட்ட நிர்வாகிகள் இளங்கோவன், ராஜாஜி, சேகர், கதிரவன், ரஜினி, பிரியதர்ஷினி, கோட்டீஸ்வரி, வளர்மதி, வட்டார நிர்வாகிகள் மாசில்லாமணி, சந்திரசேகர், ஆனந்த், சாந்தகுமார், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட வட்ட நிர்வாகிகள், மகளிர் வலையமைப்பு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஆனால் அன்றைக்கு வங்காளம், புதுடில்லி என்று மாறி மாறி ஒரே ஒரு நபர் ஏறத்தாழ 5 அல்லது 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தராக இருந்திருக்கிறார். யாரும் ஒன்றும் செய்யவே முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மிடத்தில் ஒற்றுமை இருக்குமானால் நிச்சயமாக நம்மால், இப்ப கேட்டார் பாருங்க அவரு, சம வேலைக்கு சம ஊதியம், அதையும் தாண்டி இன்றைக்கு நாங்கள் ஓய்வு பெறும் பொழுது பெற்ற மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை இடைநிலை ஆசிரியர்கள் பெறும் வரை இந்த சங்கம் எந்த விதமான சமாதானத்திற்கு விடம் கொடுக்காமல் போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லி.
இனிதாய் நடைபெற வாய்ப்பினை நல்கிய இறைவனுக்கு முதலில் என் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். நல்லோருக்கு நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் விழா சிறப்பாக நடத்த அமைதி காத்த சபையோர் அனைவருக்கும் என் வணக்கம்.